எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஊரில் வந்து நம்ம வாகனத்துக்கு பிரச்சார வாகனத்துக்கு வந்து தயார்படுத்த போகிறோம். எந்த வாகனம் பார்த்துக்கிட்டிங்கன்னா டாடா ஏசி, எல்லாருக்கும் தெரியும். இது நம்ம சொந்த வண்டி. நம்ம வண்டியே நம்ம ஊருக்கு வந்து பிரச்சாரத்துக்கு வீட்டிலலாம் கேட்டு, எல்லோரும் அண்ணன்ட்ட வீட்டில் எல்லாரையும் கேட்டு நம்ம வண்டியை தான் நம்ம வந்து பிரச்சாரம் தயார்படுத்த போகிறோம். நம்ம வண்டியெல்லாம் இங்கே ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அங்கே ஃப்ளெக்ஸ் கடைக்கு வந்திருக்கோம். ஃப்ரேமை போட்டு ஒட்டி வாகனத்தை தயார்படுத்த போகிறோம். ஆட்களை மண்ணங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே அதுக்கடுத்த வேலையை அப்டேட் பண்ணுறேன்.
கிழிஞ்சிருவோம்னா பார்த்துக்கோங்க. லேசாக எடுத்துலாம். லைட்டாக மேலே கெடு, கிழிச்சிடாம அப்படியே மேலே கெடு. இப்போ அப்படியே ஃபுல்லாக. ஆ கரெக்ட். இப்போ போட்டு அதில் பச்சை நல்லா போட்டுரு.
அதை எடுத்து ஒட்டாங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா போடு. போட பணம் காசை போட.
வேலை ரொம்ப அரசு வாரேன், அரசு வாரலாப்ல. எந்த அரசு? நம்ம சக்தி வேந்தனா பழனி அவங்க தெரியுமா உங்களுக்கு? அவரை
நம்ம அரசு
அவருக்கு தான் ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்தேன். நின்னதே அவருக்காண்டி தான்.
அண்ணன் தான் வந்து அரசு. என்ன இருப்பீங்க ட்விட்டரில்? சீமான் தம்பி அரசு. ஆமாம், நாளை கழிச்சு நம்ம ஊர் தான், இங்கே தான் பேசுவாப்புல.
அது அங்கோடி ஒன்று, மேலே சைடு ஒன்று, பேக்கோடி ஒன்று.
இந்த கயிறு கீழே எல்லாம் முடிஞ்சிட்டு விடுவேன், கெட்டிடுவானே அப்படி.
ஆ, இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ள அள்ளி கிடக்கு.
கிடக்கா? ஒரு அட்டை போதுமே, ஒரு அட்டை போதும்.
அட்டை எங்கே தள்ளுங்க, தெற்க தள்ளுங்க.
இது தடியான அட்டை, ஒரு அட்டை போதும்னு.
அப்போ நடுமத்தில் வச்சுருங்க அட்டை.
நடுமத்தில் ஒரு அட்டையை வச்சாச்சு.
எல்லாருக்கும் அப்படியே சொல்லணும்னு நினச்சோம், சொல்ல முடியல. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு இந்த ஒளி ஒளி இருக்குல்ல, அதை வந்து வடிவமைப்பு பண்ணி கொடுத்தவர் அரசகுமார் அவர் பேரும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே நம்ம கட்சிக்காண்டி அண்ணன் வந்து
ஆயிட்ட கொடுங்க, நம்ம மதிப்பேர் ஆயிட்ட கொடுங்க.
நமக்கு இலவசமாக கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வாடகை வேண்டாம், நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி நம்ம கட்சியில் உள்ள தான் கொடுத்துருக்காங்க. அங்கே சொல்ல முடியல. என்ன காரணம்னா அவங்க அப்பா இருந்தாங்க. அவங்க அப்பா தெரியாமல் தான் கொடுத்தாப்புல அந்த அண்ணன் வந்து. இந்த மாதிரி எந்த ஹைட்டுக்கு போகணும்.
கீழே இறங்கினா நல்லா இருக்காது.
ஆமாம்.
தாத்தா கக்கன் படையே, வஉசி படையே, மபொசி படையே, படை வருது படை வருது, புலிகொடி ஏந்தி படை வருது, படை வருது படை வருது, பைந்தமிழ் இனத்தின் படை வருது.
குறிப்பா திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது என்று நாம் தமிழர் கட்சி சொன்னிச்சு. கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சி தொடர்ச்சியாக 13 ஆண்டுகளாக எந்த கட்சி கூட கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி. நம்ம சொல்லல, இந்திய தேர்தல் ஆணையம் 2021 நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் 31 லட்சம் வாக்குகளை பெற்ற அமைப்புகள், ஒரு சாதாரண கூட்டணி இருக்கக்கூடிய டிடி தினகரனா இருக்கலாம், இல்ல வி.கே. வாசனாக இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து நோட்டு கொடுத்து கூட்டணி இருக்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு போக தெரியாதா? நாம் தமிழர் கட்சிகள் குறிப்பிட்ட 2 சீட்டை வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு நாம் தமிழர் கட்சி நிற்க முடியாதா? நிற்க முடியும். ஆனால் எங்க அண்ணன் சீமான் மக்கள் நம்மளை நம்புறாங்க, திப்பனம்பட்டி மக்களை நம்புறாங்க. 2019 அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள் போட்டி போட்டாங்க. அதே மாதிரி இங்க தனுஷ் எம் குமார் போட்டி போட்டிருந்தார். அவர் வெற்றியும் பெற்றார். வெற்றி பெற்ற பிறகு ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எத்தனை பேர் எந்த அளவுக்கு வேலை பார்த்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு மதிப்பெண் கொடுக்குறாங்க. விகடன்ல இருந்து மதிப்பெண் கொடுக்குறாங்க. 10 மதிப்பெண், 10 இருக்கு. அந்த அட்டண்டன்ஸ், தொகுதிக்கு செய்த நன்மைகள், இது எல்லாத்தையும் அடிப்படையில் 10 மதிப்பெண்களுக்கு மதிப்பெண் கொடுக்குறாங்க. நம்ம நீங்களா ஓட்டு போட்டீங்க திரும்ப தனுஷ் எம் குமார் அவருக்கு வாங்கின வாக்கு, அவர் வாங்கின சதவீதம் எவ்வளவு தெரியுமா? 10% முட்டை மார்க். முட்டை மார்க் கொடுத்த விகடன். அதுல விகடன் ஒரு படிக்கு மேலேயே போய் சொல்லிருச்சு, முட்டை மார்க் கூட மதிப்புண்டு பூஜ்ஜியத்திற்கு கூட பூஜ்ஜியத்திற்கும் கீழான வேலை செய்தவர் தான் தனுஷ் எம் குமார் என்று விகடன் அறிக்கை கொடுக்கு. அப்ப அந்த அளவிற்கு மோசமான ஆட்சியை, மோசமாக மக்களுக்கு எந்த விதமான நல்லதும் செய்யாமல் தனுஷ் எம் குமார் 5 ஆண்டு ஆட்சி பண்ணி முடிச்சிட்டு இன்னைக்கு அதே சின்னத்துல ராணி ஸ்ரீகுமார் என்ற ஒரு அம்மா வந்து நிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தென்காசி மாவட்டம் தான். நம்ம எல்லாருக்கும் இந்த நம்ம ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, கனிம கொள்ளை. சாதாரண பிரச்சனை கிடையாது. கண்ணு முன்னாடி புளியர் செக் போஸ்ட்ல திப்பனம்பட்டில இருந்து ஒட்டுமொத்த பேரும் போராடி போய் வாங்க போராடுவோம் போய் நின்னாலும் கூட தடுத்து நிறுத்த முடியாது கனிம கொள்ளைய. அக்கா ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு தெரியாதா கனிம கொல்ல போது? அதற்காண்டி அக்கா ராணி ஸ்ரீகுமார் போராடின ஒரு போராட்டம், வழக்கு வேணாங்க ஒரு போராட்டம் கிடையாது. ஆனால் நீங்க இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? இதே அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி வழக்கை சந்தித்து அந்த வழக்கு இன்றும் நிலுவையில் நீதிமன்றத்தில் உள்ளது. அப்ப உங்களுடைய வாக்கு கனிம வள கொள்ளையை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கா இல்ல கனிம வள கொள்ளையை எதிர்க்கக்கூடிய வழக்கை பெற்று இன்றும் அந்த வழக்கு நிலுவையில் உள்ள அண்ணன் இசை மதிவாணன் அவர்களுக்கா என்பதை சிந்தித்து பார்த்து ஒரு முறை இந்த முறை நம்பிக்கையோடு ஓட்டு போடுங்க. என்ன குற்ற பின்னணி? அதிமுக நிற்கக்கூடிய வேட்பாளர் பின்னாடி வழக்கு இருக்கு. என்ன வழக்கு தெரியுமா?
ஆள் கடத்தல், மிரட்டல், அடிதடி, சாதிய பிரச்சனை வழக்கு இருக்கு, இணையதளத்தில் இருக்கு. தேர்தல் ஆணையத்துல அவங்க தான் சப்மிட் பண்ணது அதை. அதே மாதிரி பிஜேபி கட்சியில் கூடிய ஜான் பாண்டியன் அண்ணன் அவர் மீது வழக்கு இருக்கு. ஆள் கடத்தல், அப்புறம் அடிதடி, கட்ட பஞ்சாயத்து போன்ற வழக்குகள் இருக்கு. அண்ணன் இசை மதிவாணன் மீது வழக்கு இருக்கு. என்ன வழக்கு தெரியுமா? ஒரு 37 வயசு பையன், ஒரு அண்ணன், உங்க அண்ணன் வயசு உங்க எல்லாருக்கும் ஒரு பையன் இருப்பாங்க. உங்க பையனுடைய வாழ்க்கையும் அண்ணன் இசை மதிவாணன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பாருங்க. 37 வயசு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் எப்படி இருப்பாங்க? மனைவி, அவருக்கென்ற குடும்பம் அப்படின்னு இல்லாம இந்த மண்ணை பத்தி மட்டுமே நேசிச்சு இந்த மண்ணுக்காக போராடி மலை வளத்துக்கு எதிராக போராடுறதுக்காண்டி ஒரு வழக்கு. ரெண்டாவது வழக்கு என்ன தெரியுமா? அவரோட சொந்த ஊர் விஸ்வநாத பேரி. அவரோட ஊர்ல கடந்த 2019ல மதுக்கடன் ஒண்ணு இருந்துச்சு. அவங்களோட ஊர்ல மக்கள் பெரிதளவுல போராட்டம். ஒரு நாள் கிடையாதுங்க, 7 நாள். 7 நாளாக தொடர்ச்சியாக களத்தில் நின்று விஸ்வநாத பேரில் இருக்கக்கூடிய மதுக்கடையை விரட்டி மதுக்கடை தன்னுடைய ஊரிலே இல்லாமல் செய்த ஒரு சமூக போராளிதான் அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள். அப்ப உங்களுடைய வாக்கு சாராயத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளுக்கா இல்ல சாராயத்தை எதிர்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கா என்பதை சிந்தித்து பார்த்து இந்த தேர்தலில் நம்பிக்கையோடு வாக்களிங்கள். நான் வாக்களித்தால் என்ன மாறப்போகுது நினைக்காதீங்க. நீங்க அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் உண்மைக்கு, நேர்மைக்கு, பணத்துக்கு காசு கொடுக்கல. என் வாக்கு விலைக்கு கிடையாது. நான் உண்மையை வாக்களிச்சிருக்கேன். என் வேட்பாளர் நேர்மையா இருக்கிறாரு என்கின்ற கர்வம் உங்களுக்கு இருக்கும். காஸ்ட்லி ஓட்டுமாங்க, நம்ம தான் உண்மையான காஸ்ட்லி ஓட்டு. நம்பிக்கையோடு வாக்களிங்க. இளைஞர்கள் ஏதாவது நல்லது நடக்குமா எங்க நம்பிக்கை நிக்கிறோம். எங்களுக்கு ஒண்ணு சம்பளம் கிடையாது. இந்த வண்டி சொந்த வண்டி, என்னோட சொந்த வண்டி, நம்மளோட வண்டி. வீட்டுல சண்டை போட்டு பிரச்சாரத்தை பண்றதுக்கு வாடகை கொடுக்கறது 2500 ரூபாய் வேணும்.